Welcome to Velsec channel. Already morning video போட்டிருந்தோம், கண்டெய்னர் வந்தாச்சுன்னு. கண்டிப்பாக தீபாவளிக்கு அப்புறம் நிறைய ஒரு அப்டேஷனோட, ஏன்னா இப்போ தீபாவளிக்கு முன்னாடி நிறைய மாடல்ஸ்லாம் நம்ம கொடுத்தோம். இருந்தாலும் நம்ம ஃபேக்ட்ரியில் வந்து நிறைய அப்டேட்ஸு, நீங்கள் பேனலாக இருக்கட்டும், ப்ளஸ் யூஸ் பண்ணுற பாக்ஸாக இருக்கட்டும், உள்ளே யூஸ் பண்ணுற போர்டாக இருக்கட்டும், இல்லை யூஸ் பண்ணுற ஸ்பீக்கர்ஸ், இந்த மாதிரி எவ்ரி திங் ஒவ்வொரு இதுலேயுமே கவனம் செலுத்தி நம்ம டிவி வந்து அசம்பிள் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நீங்களே பார்ப்பீங்க, கிட்டத்தட்ட 24ல் இருக்கட்டும், 32ல் இருக்கட்டும், 43 எல்லா மாடல்ஸுமே இருக்குது. ஜஸ்ட் 43 மட்டும் ஆன் பண்ணி வச்சுருக்கோம். ஜஸ்ட்டு ஆன் இதில் 43லையும் பார்த்தீங்கன்னா மெட்டல் கேபினெட்டு ப்ளஸ் பிளாஸ்டிக்கு, அதிலே வந்து 512, 4 GB இந்த மாதிரி நிறைய வேரியன்ட் பண்ணியிருக்கோம். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் that is மூணு மாடல், ப்ளஸ் 32ல் இது ஒரு மாடல் இருக்குது, இன்னொரு மாடல் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 43லையும் ஒரு ரெண்டு வேரியன்ட் பண்ணியிருக்கோம். 24லையும் ஒரு லேட்டஸ்ட்டாக அந்த பாக்ஸ்லாம் நியூ டிசைனில், மார்க்கெட்லேயே இல்லாத டிசைன். ஏன்னா மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய டிவிஸ், நம்ம டிவி பாக்ஸில் மட்டும் டிஃப்ரென்ஸ் காமிக்கல, உள்ளே யூஸ் பண்ணியிருக்க சாஃப்ட்வேராக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து யூஸ் பண்ணுற பேனலாக இருக்கட்டும், ஸ்பீக்கர், மதர் போர்டு, இந்த மாதிரி எவ்ரி திங் யூஸ் பண்ணுற உள்ளே இருக்க நம்ம அந்த கேட்லாக்ஸ் கூட நம்ம கவர்ஸு, ப்ளஸ் அந்த யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு, இந்த மாதிரி எவ்ரி திங் டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் டிவிஸ்லாம் டெமோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட திண்டுக்கல்ல வந்து எம்எஸ்ஏ வேல்ஸ் டிவி பேகம்பூர் ரோட்டில் முகமதியார் படத்தில் இருக்குது. தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு பாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் முன்னுக்கு தான் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே கொடுத்துருந்தோம். மீண்டும் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். ஏன்னா நம்மளோட ப்ளே ஸ்டோர் ஆப் வந்து லான்ச் ஆயிடுச்சு. இப்போ நாளையிலேருந்து டீலர்ஸ் என்கொயரியாக இருக்கட்டும், ப்ளஸ் சர்வீஸு, நம்ம ஆல்ரெடி நம்மளோட தாட்டே வந்து ஹோல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பின்கோடு வாரியாக எல்லா இடத்துலையும் சர்வீஸ் வந்துருக்குன்னா ஆரம்பத்தில் வந்து ஒரு மல்டி லெவல், ஆக்சுவலாக எல்லா பிராண்டுமே மல்டி பிராண்டு சர்வீஸ் வந்து தான் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிராண்ட் இப்போ நிறைய பேர், இப்போ நாங்களும் வேல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 2017ல் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நிறைய பிராண்ட் வந்திருக்கு, சின்ன சின்ன பிராண்ட்லாம் இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம ஒரு அவங்களோட பிராண்டில் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கணும் இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குமே நல்ல குவாலிட்டியோட கிட்டத்தட்ட வேரண்டியோட, நிறைய பேர் இப்போ மார்க்கெட்டில் டிவி விற்கிறாங்க. அவங்களுக்கும் நம்மளுக்கு என்ன டிஃபரன்ஸ்னா, மார்க்கெட்டில் வந்து டிவி விற்கிறவங்க ஒன்லி டிவி கம்மியான ப்ரைஸில் கொடுப்பாங்க. பட் வாரண்டி கேரண்டி அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு 1 இயர் வாரண்டியோட தான் நம்ம டீலர்ஸ்க்காகவும் சரி கஸ்டமர்ஸ்க்காக சப்ளை பண்ணுறோம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் டைம் வாரண்டி. உங்கள் டிவி வாங்கினீங்கன்னா டிவியை பற்றி கேர் பண்ணிக்கவே தேவையில்ல, அந்த அளவுக்கு ஒரு லைஃப் டைம் வாரண்டியோட நிறைய ஸ்கீம்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 24லேருந்து அப் டு 85 வரைக்கும் நம்மளோட ஸ்டாக்ஸ் இருக்குது. கூடவே நிறைய இப்போ நீங்கள் டிவி வாங்கினா டிவிக்கு நிறைய கிஃப்ட் கொடுக்கறதுக்கான ஐட்டம்ஸ் நிறைய ஜெப்ரானிக்ஸில் ஜெப்ரானிக்ஸ் ட்ரம்ஸ், இல்லை ஜெப்ரானிக்ஸ் மோங்க்கு, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம். சப்போஸ் நீங்கள் டிவி வாங்கி சேல் பண்ணுறவங்க கூடவே அடிஷனலாக இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்தா கண்டிப்பாக நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிவி வாங்கி விற்கணும், இல்லை புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் தாராளமாக வந்து ஐடியாஸ்க்காக நம்ம திண்டுக்கல் அந்த மாதிரி எங்கேனாலும் ஜஸ்ட் நான் எங்கே இருக்கோன்றது தாராளமாக கேட்டுட்டு வரலாம்.
ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெகுலராகவே இனிமேல் மினிமம் ஒரு 500 நம்பர்ஸ் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணலான்னு இருக்கோம். அதனால் நீங்கள் எப்போ எவ்வளோ குவான்டிட்டி, ஏன்னா சில கடையில் ஒன்று இருக்கும், ரெண்டு இருக்கும், சில ஒரு 10 டிவி தான் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹியூஜ் குவான்டிட்டி. நீங்கள் ஒரு 24லேயே ஒரு 50 நம்பர் கேட்குறீங்க, இல்லை 32ல் ஒரு 100 நம்பர் கேட்குறீங்க, இந்த மாதிரி குவான்டிட்டி கேட்டாலுமே நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக ஸ்டாக்ஸ் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிராண்ட் நேமில் இப்போ நிறையா பேர் வந்து பிராண்ட் க்ரியேட் பண்ணால் மட்டும் தான் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். என்னென்னா சிலர் வந்து பிராண்ட் எல்லாமே போட்டு தர சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. பிராண்டோட சர்டிஃபிகேட், ட்ரேட்மார்க் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும் அவங்களுக்கு நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். நாங்கள் யூஸ் பண்ணுற காட்டன் பாக்ஸாக இருக்கட்டும், உள்ளே இருக்க மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் நல்ல ஒரு குவாலிட்டி செக் பண்ணி நல்லா கவனம் செலுத்தி நல்ல ஒரு சிறப்பான ப்ராடக்ட் தான் தயார் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து மார்க்கெட்டில் நிறைய இடங்களை வாங்கியிருப்பீங்க. ஒரு தடவை வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு குவாலிட்டிலாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட கடையில் நல்ல ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் பண்ணலாம். தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்குற ப்ரைஸோட ரொம்பவே கம்மியானதாக தான் இருக்கும். தொடர்ந்து நம்ம டைரக்ட் கஸ்டமர்ஸுக்கும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறோம் இருக்கும். ப்ளஸ் டீலர்ஸ், இப்போ டீலர்ஸ் வாங்கி விற்கிறவங்களுக்கும் கூட ஒரு 10 டிவி எடுத்தீங்கன்னா ஒரு ஆஃபர், 20 டிவி எடுத்தீங்கன்னா ஆஃபர், 100 டிவி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்கலான்னு இருக்கோம். அதனால் தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து நம்ம சேனல்ஸ்லேயும் பாருங்கள், நிறைய சேனல்ஸ் அப்டேட்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம இந்த மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரி, ஆக்சுவலாக நம்மளோட ஓன் ஃபேக்ட்ரி கிடையாது, நமக்கு எங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களோ அந்த ஒரு ஃபேக்ட்ரியை வந்து நல்லா ஒரு விசிட் பண்ணி என்ன மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத நல்ல ஒரு ஃபுல் வீடியோவாக கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு LED டிவியில் நல்ல மினிமம் ஒரு 20%லேருந்து 50% வரைக்கும் மார்ஜின்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருந்தால் தாராளமாக நம்மளோட மதுரை அண்ட் திண்டுக்கல் இருக்க எம்எஸ்ஏ வேல்சிக்கு வாங்க. உங்களுக்கான பிஸ்னஸை நல்ல முறையில், இப்போ வந்து ஒரு ப்ராடக்ட் கொடுத்துட்டோம் கொடுத்தோன்னே அப்படிலாம் கிடையாது. நாங்கள் ஒரு ப்ராடக்ட் கொடுத்தோனாலும் அந்த ஒரு ப்ராடக்டை நீங்கள் கஸ்டமருக்கு போய் சேர்க்குற வரைக்கும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சப்போர்ட்டாக இருக்கட்டும், சர்வீஸ் சப்போர்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நாங்களே சொல்லியும் கொடுத்து கண்டிப்பாக உங்களுக்கான நிறைய பெனிஃபிட்ஸை பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் நம்ம சர்வீஸ் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம பாண்டிங் மிஷின் வரைக்கும் வச்சிருக்கோம். சப்போஸ் ஃபியூச்சரில் உங்களுக்கு பேனலில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இல்லை டிவியில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இதுக்கான மதர் போர்ட் சப்போர்ட்டு, ஸ்பேர் support எல்லாமே கண்டிப்பாக கொடுக்குறோம். தமிழ்நாடு லெவலில் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பர்ஃபெக்ட் மார்ஜினோட, நல்ல ஒரு குவாலிட்டியோட, நல்ல ஒரு டெக்னிக்கல் சப்போர்ட், நல்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சப்போர்ட்டோட நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். வாங்க, வந்து நேரில் வந்து பார்த்து உங்களோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. Bye bye. அது.